வரலாறு உறங்கும் இடமெல்லாம் மர்மங்கள் புதைந்திருக்கும். அந்த மர்மங்களின் உச்சம் எது தெரியுமா? ஒரு மன்னன் தான் ஈட்டிய செல்வங்களை சொந்த நாட்டிற்கு வெளியே ஒரு தீவில் ரகசியமாக புதைத்ததுதான். ஆம், ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் கண்ட நமது இலங்கை மண்ணில் இன்றும் தேடப்படும் ஒரு மகா புதையலின் கதையைத்தான் நாம் காணப்போகிறோம். தென்னிந்திய பேரரசுகளில் ஒன்று, அதன் சக்கரவர்த்தி தன்னுடைய அரிய செல்வங்களை, அதாவது தங்கம், நவரத்தினங்கள், கிரீடங்கள் இவற்றை இலங்கைக்கு கொண்டு வந்து அத்தனைக்கும் நடுவே ஒரு ரகசிய முடிச்சுடன் புதைத்துச் சென்றிருக்கிறான். அது ஏன், எதற்காக, இப்போது அது எங்கே இருக்கிறது? இது கட்டுக்கதையல்ல, இது புதையல் வேட்டைக்காரர்களின் நீண்ட கனவு. வரலாற்று அறிஞர்கள் பலரின் கூற்றுப்படி இந்த கதை பல நூற்றாண்டுகளை கடந்தது. குறிப்பாக தமிழ் மன்னர்களின் ஆதிக்கம் இலங்கையில் பல உச்சங்களை அடைந்த காலப்பகுதி அது. இப்புதையலை மறைத்துச் சென்றிருக்க வாய்ப்புள்ளவர்களில் முக்கியமாக கருதப்படுபவர் மாமன்னன் ராஜேந்திர சோழன். கிறிஸ்துக்கு பின் 11ஆம் நூற்றாண்டில் ராஜேந்திர சோழனின் ஆதிக்கம் உச்சத்தில் இருந்தபோது அவர் இலங்கை மீது படையெடுத்து அங்கிருந்த அனுராதபுர மன்னர்களை வெற்றி கொண்டார். இம்மாமன்னர் வெற்றி சின்னங்களாக பல செல்வங்களை சோழ நாட்டிற்கு கொண்டு சென்றது வரலாறு. ஆனால் கொண்டு சென்றதோடு மட்டுமல்லாமல் போரின் போது கிடைத்த சில மிக அரிய மதிப்புமிக்க புதையல்களை மீண்டும் தான் வருவதற்கான ஒரு அடையாளமாக ஒரு ரகசிய மையத்தில் மறைத்துச் சென்றார் என்றும் ஒரு மர்மம் நிலவுகிறது. அப்போது இலங்கையின் ஆளும் அதிகாரம் சோழர்கள் வசமே இருந்தது. சரி, ஏன் அவர் இந்த செல்வங்களை சொந்த நாட்டிற்கு கொண்டு போகவில்லை? ஏன் இங்கு புதைக்க வேண்டும்? அதற்கு இரண்டு காரணங்கள் சொல்லப்படுகின்றன. ஒன்று, போரின் அவசரம். உடனடியாக அனைத்து செல்வங்களையும் எடுத்துச் செல்ல முடியாத நிலையில் முக்கிய ரத்தினங்களை மட்டும் ஒரு இடத்தில் பத்திரப்படுத்தி இருக்கலாம். இரண்டாவது மிகவும் மர்மமானது, அது ஒரு பிற்கால ஒப்பந்தத்தின் அஸ்திவாரம். ராஜேந்திர சோழனோ அல்லது அவருடைய வாரிசுகளோ இலங்கையில் மீண்டும் ஒரு பெரும் படையெடுப்பு நடத்த வேண்டியிருந்தால் அந்த போரின் செலவுகளுக்கும் படைகளின் தேவைகளுக்கும் இந்த ரகசிய புதையல் உதவ வேண்டும் என்று அவர் திட்டமிட்டிருக்கலாம். அல்லது எதிரிகள் கைப்பற்ற முடியாதவாறு ஒரு தெய்வ சக்தி காக்கும் இடத்தில் மறைத்து வைத்ததாக மூட நம்பிக்கைகள் கூறுகின்றன. இத்தனை மர்மங்கள் நிறைந்த புதையல் எங்கே இருக்கிறது? புராண கதைகளின்படி அது இலங்கையின் மையப்பகுதியில் பண்டைய தலைநகரமான அனுராதபுரத்திற்கோ அல்லது புலனறுவைக்கோ அருகில் ஒரு மிக பழமையான விகாரை அல்லது ஏரியின் அடியில் இருக்கக்கூடும் என நம்பப்படுகிறது. சிலர் அதை மலை கோட்டைகளுக்குள் தேடுகிறார்கள்.
ஆண்டாண்டு காலமாக இப்புதையலை குறிவைத்து எத்தனையோ பேர் முயற்சி செய்திருக்கிறார்கள். சமீப காலங்களில் கூட பல இடங்களில் சட்டவிரோதமாக புதையல் தேடியவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் அனைவரும் சில பழைமையான ஓலைச்சுவடிகள் அல்லது ரகசிய குறியீடுகளை நம்பித்தான் இந்த புதையலை தேடுகிறார்கள். ஆனால் அரசு விதிக்கும் கடுமையான கட்டுப்பாடுகள் மற்றும் தொல்பொருள் திணைக்களத்தின் கண்காணிப்பு காரணமாக இந்த மர்மம் இன்றும் ஒரு கனவாகவே நீடிக்கிறது. ஒரு மகா மன்னனின் ரகசிய முடிச்சு, ஒரு தீவில் உறங்கிக் கிடக்கும் அரிய செல்வம். இதன் மர்மம் எப்போது வெளிவரும்? அந்த புதையலை நாம் ஒரு நாள் கண்ணால் காண முடியுமா?